எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ அவமானப்படுத்தியதோ இந்த உறவு உன்னுடன் இருக்க தகுதியில்லை என்பதை இறைவன் உனக்கு உணர்த்துகிறான், புரிந்து கொள். உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியம் இல்லை. முடிவெடுக்கும் திறனை வளர்த்துக்கொள். நீ எடுக்கும் சரியான முடிவுகள்தான் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உனக்காக வாய்ப்பை வெற்றியாகவும் மாற்றிக் கொடுக்கும். சொந்தம் என்று கூற 1000 உறவுகள் இருந்தாலும் பணம் என்ற ஒன்று நம் கையில் இருந்தால்தான் அந்த 1000 உறவுகளும் நம்மை மதிக்கும்.